எனக்கு இதை பார்த்தா சந்தோஷம், எனக்கு அதை பார்த்தா சந்தோஷம், எனக்கு இந்த அறிவு வந்தா சந்தோஷம், அந்த அறிவு வந்தா சந்தோஷம்னா அது முடிவுக்குள்ள போகாது, திருப்பி சுழற்சிக்குள்ள தான் போகும்.
உண்மைங்க.
இது வரைக்கும் இங்க எத்தனை இந்த இந்த உடலை எத்தனை விதமா பிரிக்கலாம், எத்தனை விதமா பார்க்கலாம், எவ்வளவு பெருசா பார்க்கலாம், எவ்வளவு சிறுசா பார்க்கலாம், அனைத்து விதமான நிகழ்வு இங்க எல்லா ஞானிகளை செஞ்சிருக்கிறாங்க, பண்ணிடுறாங்க. அதுல எந்த ஒரு நினைக்கிற மாதிரி எந்த ஒரு பெரிய மாற்றமும் அவங்களுக்கும் வந்ததான்னா கிடையாது. இனிமே இங்க இருக்கிற நிகழ்வுக்கும் அது நடக்குதான்னா இல்லை. ஆனா அது ஒரு பாடத்தை கொடுத்துருக்குது. அந்த பாடம் என்னன்னா, ஆமா, அது என்னன்னா இப்படிலாம் இங்க நடத்த முடியும், இப்படிலாம் இந்த உடலுக்கு இந்த மாற்றத்தை பெற முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த எக்ஸ்பிளைன் பண்ணி புக்காவும் வார்த்தையாகவும் வெளியிட்டு இருக்காங்க.
ஒரு அனுபவத்தை கொடுத்தது.
அதை பார்த்து நம்ம எப்படி இங்க வாழணும், இந்த வாழ்க்கைன்னா என்ன, மனிதன்னா என்ன, இந்த ஏக்கம்னா என்ன, இங்க நடக்கிற நிகழ்வு என்ன, இதெல்லாம் கேள்வியே கேளுங்க அப்படின்னு. இந்த கேள்வி நிறைய பேர் கேட்கறாங்க. இந்த கேள்வினா அதை சார்ந்து அந்த இடத்துல பிறக்கிறவங்க, அந்த சூழல்ல வாழ்றவங்க இந்த கேள்வியை கேட்டு அதுக்கான சூழலுக்குள்ள, அதுக்கான பாதைக்குள்ள, அதுக்கான பயணத்துக்குள்ள போறாங்க. ஆனா அதுக்குள்ள போகாதவங்க சும்மா போய் நைன்டி பர்சன்டேஜ் போறது டென் பர்சன்டேஜ் தான்.
உண்மைதாங்க.
போறது நைன்டி பர்சன்டேஜ் வாழ்க்கை, குடும்பம், வீடு, குழந்தை, குட்டிக்கிட்டாங்க, குடும்பம், இப்படிதான் அந்த மாதிரி போறது தான் நைன்டி பர்சன்டேஜ்.
ஆமா.
டென் பர்சன்டேஜ் மட்டும் தான் இதுக்குள்ள, இந்த கேள்விக்குள்ள, இந்த எண்ணத்துக்குள்ள, இந்த சூழலுக்குள்ள அங்கன்னா அதை பத்தி சிந்திச்சு அதை பத்தி நம்ம போறாங்க. ஆனா இதுக்கு முழுக்க முழுக்க ஒரே விஷயம் தான். இங்க இருக்கிறவங்களும் சரி, இந்த தொண்ணூறு பர்சன்டேஜ் சரி, இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம் இருக்குது. எல்லாரும் அதுக்குள்ள போயிட முடியும், எல்லாரும் அதை புரிஞ்சுக்க முடியும், எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு பேர் தான் இருக்கிற ஒரே சாதனை.
அன்பு.
அன்புன்றது ஒரே சாதனை தான். பிறர் வழியே உன் வழியா என்ன வழியே சாதனைன்ற ஒரு சாதனைக்குள்ள மட்டும் நீ போயிட்டேன்னா, இது எப்படின்னா, ஒரு மரத்தை பாக்குறோம். இப்ப அந்த மரத்துல உட்பட்ட பழம் இருக்குது. இப்ப நீ பார்த்துட்ட, நீ அந்த பழத்தை போய் சாப்பிட்டா பசி ஆறும், ருசி தெரியும்.
ம். உண்மை.
ரெண்டு விஷயம் தான் உனக்கு தேவை. அதுதான். இவ்வளவு பெரிய மரமா, இவ்வளவு பெரிய கிளையா, இவ்வளவு இலையா, இவ்வளவு பழமா அப்படின்னு நீ ஆராய்ச்சி பண்ணி யோசனை பண்ணி இது எப்படி முளைச்சது, ஏன் வந்தது நீ சிந்திச்சு நிற்பனா அந்த பழத்தை நீ சாப்பிட மாட்டே. சாப்பிட்டதான் உன் உடம்புல பசி ஆறும், உனக்குள்ள அந்த சுசி தெரியும். அது இல்லாம நீ சிந்திச்சு இருந்தேன்னா உன்னோட ஆயுள் போயிடும், நீ இல்லாம ஆயிடும்.
உண்மைங்க.
சொல்லு புரியுதா?
ஆமா.
இதுதான் உண்மையான நிகழ்வு. இதுக்கு ஒரு உதாரணமே இருக்குது, நிறைய நிறைய சொன்னதோட உதாரணம் தான் இது. ஆனா இது இந்த வாழ்க்கையோட முடிவுக்கே இது பொருந்தக்கூடிய ஒரு